அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே அமாவாசை நாளில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புண்ணிய பலன்கள் இருக்குது. அதே போல் இது போல் விஷயங்கள்லாம் மறந்து கூட செய்யாதீங்க, அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது தினமுமே வைக்கலாம். ஆனாலும் குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அது கண்டிப்பாக நம்ம முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் அமாவாசை நாட்களில் குறிப்பிட்டு நாம் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எது போன்ற பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், காகத்துக்கு சாதம் வைக்கும்போது என்ன தவறை நாம் தெரியாமல் கூட செய்யக்கூடாது அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பண வரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அமாவாசை தினத்தன்னைக்கு நாம் காகத்துக்கு பலரும் உணவு வச்சு அது சாப்பிட்ட பிறகு தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டா நம்ம முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. காகம் சாப்பிடாம திரும்பி போனது அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கல அப்படின்னு கூட அர்த்தம்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் இறந்த திதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு அளிப்பதற்கு காரணமும் இதுதான். அதாவது பித்ரு பூஜை செய்து காகத்துக்கு உணவு வைக்கும்போது நாம் குளித்துட்டு தான் செய்ய வேண்டும். குளிக்காமல் காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது அது நம்ம முன்னோர்களை அவமதிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்கள் இறந்த திதி அமாவாசை, தை அமாவாசை இந்த நாள்லெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இதை நாம் செய்கிறோம்.
அந்த அன்று நம்ம காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க உணவு அருந்துவது பழக்கத்தில் இருக்கக்கூடியது. காகத்துக்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது நிஜமாகவே பித்திருக்களுடைய ஆசி நமக்கு கிடைக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலமாக செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது அப்படின்னும், எவ்வளோ பெரிய கடன் இருக்குது, எனக்கு தீரவே இல்லை, இந்த கடன் வளர்ந்துக்கிட்டு தான் போகுது, சின்ன கடனாக இருந்தால் கூட அந்த கடனை என்னால் அடைக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி காகத்திற்கு உணவு வைத்து வந்தாங்க அப்படின்னா தீராத கடன் தொல்லைகள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. யமனும் சனியும் சகோதரர்கள். இவர்கள் காகத்திற்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சனி பகவானுடைய ஆசி கிடைத்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதி கஷ்டம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினத்தன்னைக்கு காகங்களை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாக கருதப்படுது. தை மாத அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம வீட்டில் உணவு சமைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்துக்கு வைத்து விட்டு அனைவரும் சாப்பிடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதே போல் ஒவ்வொரு மாத அமாவாசையுமே ஒவ்வொரு தனி சிறப்பு கொண்டு இருக்குது. நாம் இப்போது இந்த அமாவாசையை கடைபிடிக்க இருக்கோம். அந்த நாளில் நம்ம இப்படி செய்யும்போது நல்லது தான். சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகம் யமலோகத்தினுடைய வாசலில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யமனுடைய தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தா நம்ம முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால் நீங்களும் காகத்திற்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இவையெல்லாம் கடைபிடித்துட்டு உணவு வைக்கணும். குறிப்பிட்டு காகத்துக்கு அசைவ உணவுகள் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காகம் அசைவம் சாப்பிடுமே அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அந்த காகம் தானாகவே அந்த அசைவ உணவை சாப்பிட்டால் அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் நாமளாக விரதம் இருந்தோ அல்லது முன்னோருடைய வழிபாட்டில் இருக்கும்போதோ காகத்துக்கு இப்படி அசைவ உணவுகளை வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அமாவாசை தவிர மற்ற நாட்களில் காகங்களுக்கு உணவு வைத்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தினமும் காகத்துக்கு சாதம் வைக்கிறது நல்லது தான். அரிசி மாவால் கோலம் இடுவதால் எறும்பு போன்ற சிறிய உயிரினங்களுக்கும் நாம் சாதம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். சாதம் வைப்பதால் காகம் முதலான பறவைகளும் அன்னதானம் அளிக்கிறதால ஏழைகளும் உணவளித்த புண்ணியம் நமக்கு, நம்ம ஏழைகளுக்கு எவ்வளவு கொடுத்தா நமக்கு புண்ணியம் கிடைக்குமோ அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர்களுக்கு உதவுவதை நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பூத யக்னம் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. இதை நாம் தினமும் செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துகிறாங்க. ஆனால் நாம் நிறைய பேர் முழுமையாக தினமும் கடைப்பிடிக்கிறது கிடையாது, அதற்கான நேரமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த அமாவாசையில் நம்ம சாதம் வைக்கிறதன் மூலமாக என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேலும் சொல்லப்படுதுன்னு பார்க்கும்போது, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதர்கள் அவர்களது உணவு கொடுத்தா அதுதான் தானம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அடிப்படையில் தான் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்துக்கு உணவு வைப்பது முற்றிலுமாக தானத்திற்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய சாப்பாடு தான் வைக்கணும், இவ்வளவு தான் வைக்கணும், பிரம்மாண்டமாக வைக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எளிமையான முறையில் நாம் இதை செஞ்சோம் அப்படின்னாலே போதும், அதுவே நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருக்களை தான் காகமாக நினைத்து வந்திருக்காங்க. காகத்திற்கு உணவு வைத்து சாப்பிட்டு விட்டால் நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்டு விட்டாங்க அப்படின்னு தான் மனதில் ஒரு நம்பிக்கை வளர்ந்து இத்தனை வருடங்களாக நாம் இதையெல்லாம் கடைபிடித்து வரோம். காகமானது எந்த உணவை உண்டாலும் கூட எளிதாக செரிமானமாகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பசுவுக்கு கெட்டுப்போன உணவை வைத்தா கூட அது ஒன்றுமாகாது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம வீட்டில் மீந்து போன சாதம், ரசம், குழம்பு இவையெல்லாம் நம்ம பசுவுக்கு வைப்போம். அதுக்கு மட்டும் ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு யோசிச்சிருக்கிறோமா என்னைக்காவது? ஆனால் இந்த ஜீவராசிகளுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மனிதனை விட ஒரு மிகப்பெரிய அரிய சக்தி அப்படின்னு தான் சொல்லணும். காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளோட உணவை உண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுடன் உணவை உண்ணுமா. 100 மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு எல்லார்கிட்டையும் பொருளாதாரம் கிடையாது. ஆனால் காகத்துக்கு உணவு அளிக்க முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் தினமும் காகத்துக்கு உணவு அளிக்கக்கூடிய பழக்கத்தையே கடைபிடிச்சிருக்காங்க. நாம் முன்பு சொன்னது போல குளிக்காம காகத்துக்கு உணவு வைக்கக்கூடாது. அமாவாசை நாளை தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் தாராளமாகவும் காகத்துக்கு உணவு வைக்கலாம். அமாவாசை நாளில் சில பேர் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க, சில பேர் காகத்துக்கு உணவு வைக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாசற்படியில் வந்து நமக்கு தண்ணீர் கேட்டு நிற்பாங்களாம் தாகத்துக்காக. அப்போது நாம் அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும், அப்போ நாம் உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு தான் எள்ளும் தண்ணீரும் இருக்கிற பழக்கமும் இருக்குது. இது நிறைய பேர் ஒவ்வொரு இடங்களை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். காகம் போன்ற ஜீவராசிகளுடைய பசியை ஆற்றுவது தான் நம்மளுடைய நோக்கம். குறிப்பிட்டு இந்த உணவை வைப்பதால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் நம்மையே சேரும். அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. காகம் மட்டும் யார் உணவை வைத்தாலும் உண்ணும். இவர் நல்லவர் கெட்டவர் அப்படின்னு காகங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. உணவை சாப்பிட்டு விட்டு அவர் நல்லா இருக்கும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் அந்த காகம் நினைக்காதான். நம்மளுடைய உணவளித்த புண்ணியத்தை காகம் நமக்கு கொடுத்துட்டு போகுமா. காகத்துக்கு அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் உணவு வைக்கணுமா அப்படின்னெல்லாம் கிடையாது. தினமும் கூட முடிந்த வரைக்கும் உணவு வைக்கலாம். இதனால் நமக்கு அடுத்த பிறவியிலும் புண்ணியமே சேரும். நம்மளுடைய வாரிசுகளுக்கும் அந்த புண்ணியம் சேரும். ஒரு ஜீவராசிக்கு உணவளித்து அதனுடைய பசியை தீர்த்தா அதற்கான புண்ணியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது போன்ற மனிதர்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ உணவளித்து அதனுடைய பசியை போக்கினா பாவங்கள் குறைந்து புண்ணியம் கிடைக்கும். அமாவாசை நாளில் கண்டிப்பாக இப்படி காகங்களுக்கு உணவு வைங்க. மற்ற நாட்களில் காகத்துக்கு உணவு வைக்கிறத பின்பற்றி வாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இது போல் உங்களுடைய முன்னோர்களை பாவித்து முன்னோர்களை வணங்கி காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே காகம் ஊரில் மரங்களை பரப்பும் வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். வேப்பம்பழம், புளியம்பழம், தக்காளி அப்படின்னு பலவற்றை தின்று அதனுடைய விதைகளை பரப்பி பல மரங்களை புதிதாக வளர்வதற்குல இந்த காகத்திற்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவை தானாகவே புண்ணியத்தை தேடிக்கொள்கிறது அப்படிங்கிறக்கூடிய வகையில் அதற்கு நாம் சாதம் அளித்து வந்தோம் அப்படின்னா நாமும் புண்ணியத்தை தேடிக்கொண்டோம் அப்படின்னு தான் அர்த்தப்படுது. இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நாம் இது போன்ற உணவளிப்பதன் மூலமாகவே மிகப்பெரிய பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் காகங்களுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு நல்லதொரு பலனையே கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.